உங்களுக்கு தெரியும், இதயம் வந்து ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முறை துடிக்கின்றது. அதுடைய எடை வந்து முந்நூறு கிராம். கையளவு தான் என்று மூடிய கையளவு. அது சைஸ் ஷேப் பார்த்தா ஆப்பிள் மாதிரி இருக்குது. ஒரு ஆறடி மனிதன் வைத்துக் கொள்ளுங்கள், அவனுடைய இரத்த குழாய்கள் அனைத்தும் ஒரு சீரான கோட்டில் வைத்தால் அது நீளம் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? அறுபதாயிரம் கிலோமீட்டர். அந்த அறுபதாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த ரத்தத்தை எடுத்து செல்ல வேண்டும் என்றால் உங்கள் இதயம் என்ற ஒரு ஒரே சக்தியான ஒரு மஸ்குலர் பம்ப் அவ்வளோ எஃபெக்டிவாக பம்ப் பண்ணணும். ஏதாவது ஒரு பாகத்திற்கு அந்த ரத்தம் போகவில்லை என்றால் அந்த பாகம் செயலற்று இறந்துவிடும். அந்த செயலற்று இறந்து விடுவது தான் ஹார்ட் அட்டாக் கூட பிரெயின் ஸ்ட்ரோக் தர இதுவாக இருக்கட்டும். அப்பொழுது ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முறை துடிக்குது என்றால் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் முறை நாம் வாழ்கின்ற பல வருடங்களுக்கு ஓய்வில்லாமல் துடித்து கொண்டே இருக்கின்றது. எப்பொழுது இதயம் ஓய்வு எடுத்துக்கொள்வது என்றால் நம் உயிர் நம்மளை விட்டு பிரியும் பொழுது மட்டும்தான். அதுவரை ஓய்வில்லாமல் இயங்கும் சக்தி உள்ள இதயத்தை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வது எப்படி என்பதை சில நிமிடங்கள் சொல்லப் போகின்றேன். ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக் சொல்கிறோம்ல, அந்த இதயம் இயங்குவதற்கு அதனுடைய ஃபியூவல் எரிபொருள் என்னவென்றால் ஆக்சிஜன். அதுக்கு வேண்டிய ஆக்சிஜனும் செலுத்தப்படுகின்ற ஆக்சிஜனும் ஒரே அளவில் இருக்க வேண்டும். ஹார்ட் அட்டாக் என்பது தேவை அதிகமாகும் பொழுது அதற்கு செலுத்துகின்ற ஆக்சிஜன் குறையும் பொழுதுதான் imbalance of oxygen demand and supply, அது ஹார்ட் அட்டாக் என்று சொல்லுகின்றோம். அது இன்பேலன்ஸ் ஏன் வருகின்றது? இதுதான் மிக முக்கியமான ஸ்லைட். இதே இரத்த குழாய் சீராக இருக்க வேண்டும். அது பேர் கொரோனரி வெசல்ஸ், ரெண்டு உண்டு, ரைட் அண்ட் லெஃப்ட். இதே இரத்த குழாய் வந்து சின்ன வெசல், ரெண்டுலேருந்து மூணு மில்லிமீட்டர் தான் அதுக்கு டயமீட்டரு. அதுதான் உங்களுக்கு இதயத்திற்கு வேண்டிய ஆக்சிஜனை அந்த இதய இரத்த குழாய் கொரோனரி ஆர்டரிஸ் எடுத்துக்கொண்டு செல்கின்றது. இரத்தத்தில் இருக்கின்ற கொலஸ்ட்ரால் இரத்தத்திலிருந்து பிரிந்து இதய இரத்த குழாயில் அடை அடைப்படுவதுதான் பிளாக்குன்னு சொல்கிறோம். அது முப்பது பர்சன்டாக இருக்கலாம், தொண்ணூறு பர்சன்டாக இருக்கலாம், தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டாக இருக்கலாம். இங்கே ஒன்று பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எவர் ஒருவருக்கும் எழுபது பர்சன்ட் பிளாக்குக்கு கீழே இருந்தால் அவர்கள் டாக்டரிடம் வர வேண்டவே வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் cardiac coronary reserve is that much. எழுபதுக்கு மேலே போனால் செஸ்ட் பெயின் வரும், நூறு பிளாக் வந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் வரும். ஆனால் இது அடைப்படுவதற்கு பல வருடங்கள் ஆகும். அப்போ ஏன் இருபது வயதில் இறக்கின்றார்கள்? இதை பாருங்க, இருபது வயதில் இறப்பதற்கு காரணம் அந்த இரத்த குழாய் அடைப்பு முப்பத்து சதவீதம் கூட இருக்கலாம், நாற்பது இருக்கலாம், பத்து சதவீதம் இருக்கலாம். அப்பயும் இறக்கணும். ஆனால் அந்த இதய இரத்த குழாயில் ரெண்டு நிமிடத்தில் ரத்தம் உறையும் பொழுது மாரடைப்பு வந்து விடுகின்றது.
ரத்தம் உறைவதால் வரலாம், ஆர் இரத்த குழாய் வேகமாக சுருங்குவதால் மாரடைப்பு வரலாம். ஸோ மாரடைப்பு என்னும் கொடிய நோய் மூன்று காரணத்திற்காக தான் வருகின்றது. இதய இரத்த குழாய் அடைப்படுதல், இதயம் இரத்தம் உறைதல், இரத்த குழாய் வேகமாக சுருங்குதல். இதை மூன்றையும் நூற்றுக்கு நூறு தடுக்க முடியும். இன்றையிலிருந்து என் உறவினர்கள், சகோதரர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணங்களாக மாற்றி நேர்மறை வாழ்க்கை முறையில் அமைத்து கொண்டால் இது மூன்றும் நூறு வருடம் வரை வராமல் பார்த்து கொள்கின்ற சக்தி அவர்கள் அவர்கள் கையில் இருப்பதை உணர வேண்டும். சரி, இதான் இதோட க்ளோஸ்அப் வியூ போட்டிருக்கேன். இந்த அட்டாக்னு என்ன அர்த்தம்? ஒரு குறிப்பிட்ட பாகம் இதயம் வந்து செயலற்று, அந்த கருப்பார் ரிங்கில் போட்டிருக்கிறதா மாரடைப்பு. இதை பாருங்களேன், எந்த ஏஜில் இந்த அடைப்பு வருகின்றது சொல்ல முடியுமா? முப்பது வயதா, நாற்பது வயதா, அறுபது வயதா? எந்த இடத்துல இந்த இரத்த குழாய் அடைப்பு ஆரம்பிக்கின்றது? இது அடைப்பின்ற ஆரம்பிக்கின்ற வயது மூன்றிலிருந்து ஐந்து வயதில் ஆரம்பித்து விடுகின்றது. சிறு குழந்தைகளுக்கு கூட. அதனால் இப்போ மூணு வயசு அஞ்சு வயசு இருக்கிற பார்த்து நம்ம பேசினா பிரயோஜனமே படாது. ஆனால் நீங்களும் வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்தால் உங்கள் குழந்தைகளும் உங்கள் பேர குழந்தைகளும் உங்களை பார்த்து கடைபிடித்தால் போதும், அவர்களுக்கு வராமல் தடுக்க முடியும். சரி, உங்கள் அப்பா அம்மா யாருக்காவது இந்த ஹார்ட் அட்டாக்கோ சக்கரை வியாதியோ ஸ்ட்ரோக்கோ வந்திருந்தால் உங்களுக்கு கட்டாயம் அது வந்து அந்த ஜெனட்டிக்காக உங்களுக்கு டிரான்ஸ்மிட் ஆகிவிட்டது. உங்களுக்கு இருந்து உங்கள் பேர குழந்தைகளுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ ஆல்ரெடி நீங்கள் கொடுத்து விட்டீர்கள். அது வந்து genetic transposition and K genetic transmission of the diseases. ஆறு மாதத்திற்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட மகிழ்ச்சியான செய்தி நாங்கள் போராடி கண்டுபிடித்தது. எங்களுக்கெல்லாம் விமோச்சனம் இல்லையா? அவர்களுக்கும் ஒரு விமோச்சனம் உண்டு. இன்றையிலிருந்து அவர்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்தால் ஒம்பது வருடத்தில், எவ்வளவு வருடம்? ஒம்பது வருடம் அந்த ஜீன் அந்த வியாதியின் தன்மையை பரிபூர்ணமாக இழந்து விடுகின்றது என்ற உண்மையை கண்டுபிடிக்கப்பட்டதை எங்கள் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்கிறேன். மிக முக்கியமாக இந்த பர்மனன்ட் கியூர் என்றால் என்ன? இதை பாருங்க. மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு, காய்கறி பழங்களை நன்றாக சாப்பிட்டு கொண்டு, சீரான உடற்பயிற்சி, உடல் எடை சீராக, புகைப்பிடிப்பதை தவிர்ப்பதல்ல, கிட்டே கூட போகக்கூடாது. அப்படி இருந்தால் உங்களுடைய கொலஸ்ட்ரால் குறையும், சர்க்கரை வியாதி நல்லாயிடும், இரத்த கொதிப்பு மாறி அனைத்தும் சீராக வருவதற்கு இந்த விஷய சைக்கிளே வந்துவிட வேண்டும்.